லெபனானுடைய அல் மையாதீன் தொலைக்காட்சி இந்த செய்தியை கோடிட்டு காட்டியிருக்கிறது. அல் ஜசீராவும் இதை எடுத்து ஒளிபரப்பி இருக்கிறார்கள், சொல்லி இருக்கிறார்கள். அந்த செய்தி என்னவென்று சொன்னால், நாளைய தினம் கெய்ரோவில் அல்லது கத்தாருடைய தலைநகர் தோஹாவிலே ஒரு சீஸ்ஃபயர் ஒப்பந்தம் எட்டப்படுவதற்கான முதல் கட்ட பேச்சுவார்த்தைகள், ஆரம்ப ஸ்டேஜ் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வந்த நிலையில் சற்று முன்னால் வெளிவந்திருக்கக்கூடிய தகவல் பிரகாரம் இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு தாங்கள் பங்கெடுக்க மாட்டோம் என்று சொல்லி ஹமாஸ் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கக்கூடிய செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. ஹமாஸினுடைய ஊடக பிரிவு இந்த செய்திகளை சொல்லி இருக்கிறார்கள். நாங்கள் அந்த பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டோம், வர வேண்டும் என்று சொன்னால் ஜூலை இரண்டாம் தேதி அனைவரும் ஒப்புக்கொண்ட அதே பேச்சுவார்த்தையை தொடர்வதாக இருந்தால் வருவோம். அமெரிக்கா முன்மொழிந்து அதை இஸ்ரேலும் ஏற்றுக்கொண்டு ஹமாஸும் ஏற்றுக்கொண்டு முதல் ஆறு வாரங்கள் யுத்த நிறுத்தம், இரண்டாவது ஆறு வாரங்கள் யுத்த நிறுத்தம், இதற்குள்ளாக கைதிகள் பரிமாற்றம் எல்லாம் நடைபெறும், மூன்றாவதாக நிரந்தர யுத்த நிறுத்தம் என்கிற இந்த நிபந்தனைகளை மீண்டும் பேசி அதை அப்படியே கண்டினியூ பண்ண வைக்கிறதாக இருந்தால் நாங்கள் வர தயார் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நம்ம நேற்று சொல்லியிருந்தோம், பெஞ்சமின் நெத்தன்யாகு சில புதிய நிபந்தனைகளை போடுகிற காரணத்தினால நாங்கள் அதிலே பங்கெடுக்க முடியாது என்று சொல்லி திட்டவட்டமாக இன்றைக்கு ஹமாஸ் அறிவித்திருக்கிறது. அறிவித்தது மட்டுமல்லாமல் இந்த பேச்சுவார்த்தைகளை பெஞ்சமின் நெத்தன்யாகு திட்டமிட்டு சீர்குலைத்துக் கொண்டிருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டையும் இன்றைக்கு ஹமாஸே வெளியிட்டிருப்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே நாளை நடைபெற இருந்த பேச்சுவார்த்தைகள் கெய்ரோவாக இருந்தாலும் அல்லது தோஹா கத்தாராக இருந்தாலும் இரண்டு நாடுகளில் எந்த நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டாலும் அதிலே ஹமாஸினுடைய முக்கியஸ்தர்கள் பங்கெடுக்க மாட்டார்கள் என்பது திட்டவட்டமாக தெரிய வந்திருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை பற்றிய ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால், அக்டோபர் ஏழாம் தேதி முதல் ஆயிரக்கணக்கான இஸ்ரேலிய ராணுவத்தை சேர்ந்தவர்கள் மனநோய்க்கு உள்ளாகி இருப்பதாக, மனதளவில் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்து வருவதாகவும் இன்றைக்கு முக்கியமான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பிடிஎஸ்டி என்று சொல்லக்கூடிய ஒரு விதமான மனநோய் அவர்களுக்கு உண்டாகி இருக்கிறது என்று இன்றைக்கு இஸ்ரேலி டைம்ஸ் உள்ளிட்ட இஸ்ரேலுடைய நாளிதழ்களே இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக குறைந்தபட்சம் பத்தாயிரத்தி ஐம்பத்தி எட்டு இஸ்ரேலிய ராணுவத்தை சேர்ந்தவர்கள் புனர்வாழ்வு பெற்றிருக்கிறார்கள். இதுவரைக்கும் பத்தாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பேரு என்ன பண்ணிருக்கிறாங்க கேட்டா, மனோ தத்துவ நிபுணர்கள்ட்ட போய் மருந்து எடுத்து ட்ரீட்மெண்ட்ல ஓரளவுக்கு குணமாகி இருக்கிறாங்க என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. The Times of Israel இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிற அதே நேரத்தில் இன்னும் ஆயிரக்கணக்கானவர்கள் இது போன்ற மருத்துவ ட்ரீட்மெண்ட்டுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு, இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து வரக்கூடியவங்கள்ல ஏற்கனவே எடுத்து புனர்வாழ்வு அடைஞ்சு வந்தாங்கல்ல, அப்படி வந்தவங்கள்ல மூன்றில் ஒரு பகுதியினர், அதாவது சுமார் மூவாயிரத்தி ஐநூறு பேரு மன உளைச்சல் சீர்கேட்டுக்கு அல்லது மனநல பிரச்சனைகளுக்கு தொடர்ந்தும் அவர்களும் மருத்துவம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. காசா மக்களை அழிக்க போய், காசாவுக்குள்ள தாக்குதல் நடத்த போய் ஹமாஸ் அழிக்க போறோம், எங்க பணைய கைதிகளை மீட்டு கொண்டு வர போறோம் என்று போனவங்களால இந்த ரெண்டையுமே செய்ய முடியாமல் அங்கு சென்றதிலிருந்து அவர்களே மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் ஆச்சரியமான பேருண்மையாக இருக்கிறது. அது எப்படிடா அங்க அழிக்கப்படுகிற மக்கள் மன அளவில் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அது ஒரு கணக்கு. ஆனா அந்த மக்களை பொறுத்தவரையில வைதா அசாபத்து முசீபா காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், ஏதாவது முசீபத்து, ஏதாவது ஒரு கெட்ட காரியம் அவர்களுக்கு நடந்தால் நல்ல மக்கள் என்ன சொல்லுவார்கள் என்றால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்ட்டு போய்கிட்டே இருப்பாங்க. நம்ம இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் எதுக்கு புரிஞ்சு வச்சிருக்கோம்னா, யாராவது மௌத்தான செய்தி கேள்விப்பட்டா மட்டும்தான் புரிஞ்சு வச்சிருக்கிறோம். இந்த வார்த்தையை பொறுத்தவரையில எந்த ஒரு கெட்ட காரியம் நடந்தாலும் அதற்கு சொல்லப்படுகிற ஒரு வார்த்தையாக ISLAM கற்றுத்த கடந்து போயிடும், அவ்வளோ இன்னா லில்லா முடிஞ்சு போச்சு, நடந்துருச்சு, அடுத்து அல்லாஹ் அதை பாதுகாத்துக்கிறவான், இப்படி நினைச்சிட்டு போகணும். அந்த ஒரு மன உறுதி தான் பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு இன்றைக்கும் நின்று பிடிக்க முடிகிறது. இத்தனை பேர் நாற்பதாயிரத்துக்கு மேல கொல்லப்பட்டுட்டாங்க, தொண்ணூத்தி ரெண்டாயிரத்துக்கு மேல படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஏற்கனவே நான் காட்டின மாதிரி முழு நாடுமே அழிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் யாராவது ஒருத்தரை எங்கேயாவது அல்லாஹ்வே உனக்கு கண் இல்லையா, நீ எல்லாம் பார்க்க மாட்டியா, இப்படி புலம்பி பார்த்திருக்கிறீர்களா? அல்லாஹ்வின் உதவியால் அவர்கள் இஸ்லாமிய அடிப்படையிலே மிக தெளிவாக இருக்கிறார்கள். அந்த புலம்பல்கள் அவர்களிடத்தில் வரவில்லை. நமக்கு ஒரு சின்ன கஷ்டம் வந்தாலே நம்மளுக்கு யாரும் இல்லையா, அது இல்லையா, இது இல்லையான்னு புலம்பிடுறோம். நாம படிப்பினை பெற வேண்டிய இடத்தை யோசிக்கிறோங்க. யூதர்களுடைய படையை சேர்ந்தவர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் மனநோயால் பாதிக்கப்பட்டு மன உளைச்சலுக்கு மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் காசாவில் இருக்கக்கூடிய அப்பாவிகள் இவ்வளவு அழிவுகளை சந்திச்சும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அடுத்து நாங்க பார்த்துக்கிறோம், இதெல்லாம் நடக்கத்தானே போகுது என்று கடந்து செல்கிறார்கள் என்றால், இவர்களை விட உளவியல் ரீதியாக ஸ்ட்ராங் ஆனவர்கள், இவர்களை விட மனோ தத்துவ ரீதியாக உறுதியானவர்கள், ஈமானிய ரீதியாக உறுதியானவர்கள் யார் என்கிற கேள்விகள் எழுகிற அளவுக்கு அவர்கள் தைரியமாக இருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு மேலும் அந்த தைரியத்தை வலுப்படுத்த வேண்டும்.